அக்கு கிட பரம வசு என விளங்கும் பாண்டவர்கள் பணி கொண்டாரு பிரதாபன் பூபாரம் தீர்க்க பாரத கலத தரும் தந்திரனாவன்.
அது நல்லா படப்படியே
பாண்டவர்கள் பணி கொண்டாரு பிரதாபன் பூபாரம் தீர்க்க பாரத கலத தரும் தந்திரனாவன்.
அது என்னத்துக்கு
ஹரிகோவிந்தம் பஜ கோவிந்தம் பக்தவத்சலா கோவிந்தம் கோவிந்தா கோவிந்தா. ஹரிகோவிந்தம் பஜ கோவிந்தம் ஹரிகோவிந்தம் பஜ கோவிந்தம் பக்தவத்சலா கோவிந்தம். உன்னை நம்பிய கோவிந்தா ஊருக்கு வந்த கோவிந்தா, உன்னை நம்பிய கோவிந்தா இந்த ஊருக்கு வந்த பந்தரிநாதா கோவிந்தா பரமதயாளா கோவிந்தா, எந்த தேங்கா கோவிந்தா கொடைய உடைக்கும் கோவிந்தா, கோவிந்தம் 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 கோவிந்தம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. பகவான் உண்டியிலே காணிக்க செலுத்தினால் புண்ணியம் வந்து சேரும், பாவம் அகன்று போகும். பகவானுக்காக இந்த திருவிழா உண்டி ரொம்பதா பார்க்கலாம். காவேரி ரங்கநாதா என்னை காத்தருள்வாய் எண்ணில் பாதா.
ஐயா காவேரி எம்பெருமான் காவேரி ரங்கநாதா. ஐயர் குறை தீர்த்தவா, இந்த பக்தர் குறை தீர்த்தவா, ஐயா தீனதயபரனே. கோவிந்தா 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 கோவிந்தா.
என்னடா ஆச்சு உனக்கு? ஏய், நல்லா தான் இருந்த.
மாரியாத்தா வந்தாலும் சரி, மாரியாத்தா வந்தாலும் சரி, ஓம் சக்தி வந்தாலும் சரி, அட எந்த தெய்வம் வந்தாலும் முதல்ல கூப்பிடுறது யாருடா?
ஆ, கோவிந்தா தான் கூப்பிடுறாங்க.
கோவிந்தாவை கூப்பிட்டு தான் அது அப்புறம் அவங்க குறைய சொல்லுவாங்க. கோழி வேணுமோ, கொக்கு வேணுமோ, தேங்காய் வேணுமோ, மாங்காய் வேணுமோ, எது வேணுமோ.
டேய், மாங்காய் கூட கேக்குறாங்க.
ஆ மாசமாகிற தெய்வம்னா மாங்காய் கேட்பாங்களா?
ஏண்டா எல்லாம் மரியாதை தான் வந்தேன்.
ஆ ஆ
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு கூப்பிடுறியே.
ஆ ஆ
ஏண்டா தேங்காய் கேட்பாங்க, மாங்காய் கூட கேட்பாங்க உனக்கு.
ஏய், மாங்காய் கேட்ட தெய்வத்தை நீ பார்த்ததே இல்லையா?
கேட்கலையா பாரு.
அடா பாருங்க, அதான்டா உனக்கு முன்ன வந்துட்டுக்குதே, கீழ் போய்க்குதே.
என்ன வந்து டேய் டேய், ஏண்டா பகவான பார்க்க வந்தியா?
ஆ
ஒரு பக்தியோடு வணக்கமா வணக்கம் செய்தியா நீ?
பகவானுக்கு மாலை போட்டேன், இப்போ நான் நோண்ட போறேன்.
ஆமா. டேய், ஏண்ட போறேன்னு சொல்லு.
ஆ நோண்ட போறேன்டா.
டேய், ஏண்ட போறேன்னு சொல்லு. என்ன பிரார்த்தனை உனக்கு?
ஏய், பெரிய பிரார்த்தனை.
என்னடா உனக்கு பிரார்த்தனை? டேய், உன் மூஞ்சிக்கு வேற பிரார்த்தனை வேற கேக்குதா?
ஏய், மூஞ்சியா நாங்க வந்து மூசி வாங்க மூசி வாங்க வெங்காயம் வெட்ட போதே.
வேற எப்ப போனா வச்சுக்கணும் நானு. டேய், என்ன பிரார்த்தனை உனக்கு?
அது வேற கேட்க போறியா?
உனக்கு என்னடா கஷ்டம்?
இருக்குதுடா, இது வேற ஆகி போச்சாடி. டேய்,
வாடா, என்ன பிரார்த்தனை உனக்கு?
ஆ எப்பா பகவானே பகவானே,
பகவானே பகவானே,
நான் கூத்தாடாத வீட்லயே இருக்கணும், எந்த வேலைக்கும் போகக்கூடாது,
அடடே, எந்த வேலையும் போக கூடாது.
நடுப்புற பேடு வச்சுட்டு மூணு வேலையும் சாப்பிட்டுக்கினே இருக்கணும்.
கர்மம் கர்மம். ஏண்டா எல்லாத்தையும் கொண்டு போய் அங்க போக சொல்றியா?
ஆ
டேய், வேன் போட்டு மூணு உக்கா
ஆ அந்த காத்திலேயே காத்து ஓட்டமா
காத்தோட்டமா நானும் என்னுடைய மனைவியும் குழந்தை மூணு பேரும் சாப்பிடணும்.
உக்காந்த இடத்துலயே சாப்பிடணும், எந்த வேலையும் செய்யக்கூடாது.
அடடே,
சோறு ஆகிறதுக்கு கூட வேற ஆள் வேணும்.
ஏய், சோறாகிறது கூட வேற ஆள்.
அது நான் தான் எந்த வேலையுமே செய்யக்கூடாது.
அப்படியே சாப்பிடுறது என்னவோ என்ன வேலை?
ரெண்டே ரெண்டு வேலை தான், சாப்பிட்றது, கைக்கிறது கடமை.
அந்த கை கால் கூட விட்டுடலாமே நீங்க.
ஆ அதனால பகவான் மேல பிரார்த்திக்கிறேன், இந்த வசதி எனக்கு செய்து கொடுத்தால் நான், என் மனைவி, என் குழந்தைங்க மொத்த பேரும் கால்நடையா இங்கிருந்து இல்லடா, கீ திருப்பதிலிருந்து தான்.
என்ன பிரார்த்தனை கொடுத்தா உன்னுடைய மனைவி குழந்தைங்க வந்து
இங்கிருந்து எவன்டா டேய் என்ன ஆகும்?
ஏண்டா எவ்வளோ மக்கள் நடந்தே போறாங்க.
அது கஞ்சிக்கு இல்லாத நடந்து போதுங்க.
அவங்க நடந்து போற கஞ்சிகளாச்சு.
ஆமா, நான் தான் பகவான் வசதி கொடுத்துட்டாரு இல்ல.
ரொம்ப வசதியாச்சு உனக்கு. என்ன
அதனாலே இந்த வசதி எனக்கு செய்து கொடுத்தால் குடும்பத்தோடு வரும், உன் தரிசனம் பெறுகிறோம்.
கொடுத்தா வரும் பெருகுறா.
எங்கைய உன் உண்டியில போடுற
உன் கையை கொண்டு போய் பகவானில போட்டு
பகவான் உண்டியில போட்டு நாலு குத்து பணத்து வர்றேன். சில்லறையில இல்ல நோட்டு ஐநூறு ரூபாய் நோட்டு நாலு குத்து
நாலு குத்து வாடுற வாரி.
மாறியே ஒரு மூணு பேருக்கு அன்னதானம் பண்றேன்னு பராஜி.
சரி, மூணு பேருக்கு அன்னதானம் போடுறேன்னு பிரார்த்தனை.
ஆ என் பொண்டாட்டி, என் புள்ள, என் பொண்ணு.
மூணு பேர் யார் யாரு? ஏண்டா ஒரு மக்களுக்கு போட்டாலும் நல்ல பேரா இருக்கும்.
ஏய் அவங்க துணுவிட்டு போட்டா எனக்கு என்னடா புண்ணியம் வந்து சேரும்?
அன்னதானம் செய்வது பகவானுக்காக யார் செய்தாலும் அந்த அந்த முக்தி மோட்சம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
சோறு போட்டா மூச்சி மோசம் கிடைக்குமா? பாவம் தாண்டா வந்து சேரு. டேய் வெவிச்சா சோறு போட்டான் போடான், சோறு போட்டான் மூஞ்சிலையும்.
யார் சொல்றது? டேய் கொடுத்துறேன். அதாவது பகவானுக்காக தன்னுடைய பாபா
முன்ன வந்து முன்ன சாப்பிட்டவனுங்களாம் பொரியல் வச்சா நான் போய் உக்காந்து எனக்கு பொரியல் இல்லைன்னுவான். முன்ன வச்சவனுக்கு அப்பளம் வாய்ப்பாய் வர வச்சா நான் போனேன் ரசம் தான் ஊற்றினான்னுவான். போட்டு கெட்ட பேர் எடுக்கிறது இல்லைன்னு சொல்லிவிட்டா தொல்லை இல்லை பாரு.
உன்ன மேல எல்லாம் கத்துக்க போறாங்க.
கத்துக்கணும்னு தான் நான் சொல்றேன். தயவு செய்து ஒரு ஒரு பிச்சைக்காரன் வந்து சாப்பாடு கட்டுறான்னா இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பத்து ரூபா கொடுத்து டீ சாப்பிட்டு போறான்னு சொல்லிடுங்க. சோறு போட்டு மட்டும் பேரை கட்டுக்காதிக்கோ.
ஏண்டா போறவங்க கூட ஏண்டா இன்று முதல் கொண்டு அன்னதானம் நடந்து கொண்டிருக்கு.
இந்த வயதுக்கும் போட்டாங்க, நான் போட்டவங்களை பத்தி குறை சொல்லல, சாப்பிட்டுன்னு போய் கேட்டு பாரு.
நேரம் சமையல் செய்து அவங்க சப்ளை பண்ணிக்கிறாங்க. சாப்பிட்டு போய் கேட்டா என்ன சொல்லுவாங்க?
சாப்பிட்டுன்னு கேட்டா தான் போதுமா வேணாம் வேணாம், அவனு கேட்டா தான் தெரியும் நிலைமை என்னன்னு.
சரி, அதை விடு.
ஆ
சரி, பகவானுக்காக பிரார்த்தனை செய்திருக்கிறேன்.
ஆமாம்பா,
என்னப்பா கொண்டு வந்திருக்கிற?
என்ன கொண்டாந்தெல்லாம் கொடுத்துட்டும்பா.
பகவானை கூப்பிட்டியா?
கட்டணம் பாரு, உண்டி அதில் ஒரு தொண்டி ரெண்டே கால் ரூபாய் தானே வீந்துக்குதே.
உண்டி காட்டியா?
போடுவாங்கப்பா, போடுவாங்க.
ஆ
பகவானுக்காக உற்சவம் செய்திருக்கிறார்கள், கும்பாபிஷேகம் செய்திருக்கிறார்கள் நம்முடைய கிராமம்.
ஆ ஓ, மொத்த துட்டு அதுல இஷ்டமுட்டு ஆகுது.
உன் முகத்தை பார்த்து நல்லா போடுவாங்க. ஆனா
மொத்த துட்டு அதுல இஷ்டமுட்டு ஆகுது.
அது இருக்கு போல இதுல போட்டா நீ திருப்பதி கொண்டு போய் போறியா?
இல்லைன்னா இதுல வந்திருக்கோம். என்னது மூணுல ஒரு பங்கு போகும்பா.
மூணுல ஒரு பங்கு போதா?
ஆ
சரி, நீ போட்டாலும் போடுவாங்க.
ஆ ஆ இங்க
பகவானை பார்க்க போறியா? பகவான் இங்கே பார்க்கணும்பா. ஆமா, அந்த புதூர் கிராமத்திலே வந்திருக்கிறார்.
யாரா பஞ்சாயத்து கொடுக்குறியா?
யாரு கொடுக்கல, அவரே வந்திருக்கார்.
திருட்டு வழி ஏறி வந்துட்டாருன்ற
திருட்டு வழியில இல்ல, கும்பாபிஷேகம் செய்து பகவான் இருக்கிறார்.
புதுசா ஆலயத்துக்கு மக்களுக்கு காட்சி தரவே எம்பெருமான் எழுந்தருள் இருக்கிறார்.
ஆமா, வந்திருக்கிறார். ஆமா ஆமா ஆமா,
இந்த புதூர் கிராமத்திலே மக்களுடைய குறையை தீர்க்க பகவான் வந்துட்டாரா?
வந்துட்டார்.
அந்த குறையை தீர்க்க வந்த பகவானை நான் பாக்குறேன், நீ போயிட்டு வா.
வா.
தேடி வந்தேன் திருமாலே உந்தன் திருவடி அந்த தலை மேலே. கோவிந்தா! ஐயா தேடி வந்தேன் திருமாலே உந்தன் திருவடி அந்த தலை மேலே. தேடி வந்தேன் திருமாலே திருவடி அந்த தலை மேலே. நாடி வந்தேன் உம்மை போலே கண்ணா, வந்தேன் உம்மை போலே கண்ணா, நாராயணனே நெடுமாலே. தேடி வந்தேன்
டேய் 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 யாரா அவன்? டேய் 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 எழுந்துடா, டேய் எழுந்துடா.
திக்குமுக்கு திக்குமுக்குல என்ன என்னடா
இந்த மாரியாத்தா கோயிலுக்கு தான் பேருவாங்க, நீ தான் பகவான் கூட பேசுற.
ஏன் மாரியாத்தாளுக்கு தான் பெறலாம், பகவானுக்கு பெறல மாட்டானேனா?
ஏண்டா அண்ணா பிரார்த்தனை செய்யறவங்க அவங்க செய்வாங்க, நீ என்ன பிரார்த்தனை செய்யற?
ஆ ஏய், அவங்க ஆடு வெட்டுறான், கோழி வெட்டுறான்,
ஆ ஆமா
எத்தனையோ காவு வாங்குறாங்க.
ஆமா, அவருக்கு யார் கூட சொல்?
இவருக்கு எதுனா கொடுக்குறீங்களா? ஒரு பூசணிக்காய் எலுமிச்சை மணி அவ்வளோ கேஜி காட்டு பகவானா அவரு? அம்மா சேர்த்தீங்களா? ஒரு ஆடு வெட்டிங்களாடா நீங்க?
டேய், மாரியாத்தாளுக்கு தான் ஆடு வெட்டுவாங்க, பகவானுக்கு ஏன்டா ஆடு வெட்டுறாங்க?
ஏன் பகவான் வேணான்னு சொன்னாரே, நான் வெட்டுறத
ஏய், பகவான் தழுவு சாப்பிட மாட்டவர்.
அது போல போலன்னு போய்க்கு கொடுக்குறாங்களே.
வர போல இல்ல, தழுவு சாப்பிடுவார்.
அப்படியா?
ஆமா,
ஏன் பகவானுக்கு பல்லு இல்லையா?
அவரால் வந்து பேசு பகவானு.
ஏம்பா வீடம்பா, நானே பேசிக்கிறேன். மாதவா நல்லா இருக்குதேப்பா.
சுவாமி ஏதோ உன் கிருவகடாட்சம், ஏதோ கொஞ்சம் கருணை காட்டு சாமி.
ஏன்னா எப்ப அன்னதானம் ஒருத்தர் செய்யறாரோ அவரை பத்தி அபய குறைவா சொன்னியோ நீ அரை மென்டல் நான் எப்ப நிர்ணயிச்சிட்டேன்.
ஆ
வா மாதவா, நமது நவரத்ன கசித பொருந்திய திருக்கோயிலில் வாசல் படியாக வெகு ஜாக்கிரதையாக காவல் முடிந்து வந்திருக்கிறாயோ?
ஆ ஆ ஆ ஜாக்கிரதையா இருக்க சாமி,
நம்ம அடைந்த பக்த கொடிகளுக்கு ஏதான இடுக்கணுண்டோ?
எந்த குறையும் கிடையாது. வந்ததுங்க பார்த்ததுங்க, பார்க்கறது பார்க்கறது படுத்துக்கிறது படுத்துக்கிறது,
உனக்கு என்ன இருக்குதா?
எனக்கு எதுவும் கிடையாது.
அப்படியாப்பா, நல்லா இருக்குதியா?
ஆ நான் நல்லா இருக்கிறேன்.
திருமணம் ஆயிடுச்சா?
ஆ குழந்தை இருக்குது, குட்டி இருக்குது.
குழந்தை இருக்குதா? குழந்தைன்னா என்ன, குட்டின்னா என்னப்பா?
குழந்தை வரணுங்குது, குட்டி கையில் இருக்குது.
சாமிக்கு போட வேண்டிய மாலை கழுத்துல போடின்னு வந்துறியே, ஏன்பா?
ஆ ஆ உனக்குன்னு தனியாக தந்து போட்டுக்கினேன். உன் பக்கத்தில் இருக்கிற நான் கைத்து மொட்டையா வச்சிருந்தா பார்க்குறவங்க பைத்தியக்காரன்னு சொல்ல மாட்டாங்க. நெத்தியில நாமும் கைத்துல மாலை இருந்தா தான் ஓ பகவானுக்கு சொந்தக்கார பழகிது ஒரு.
சரி, அப்படி இருந்தா என்னை பார்த்தா யாரும் தெரியுதா?
ஆ என்ன தெரிஞ்சுதானே வந்தேன் சாமி, பக்கத்தில் இருக்கிற எனக்கு தெரியாதா?
கோகுல திலகன் கோபால கிருஷ்ணன் என்பவன் நானே.
ஏய் வண்டிக்கார சொல்லுமா.
கோகுல திலகன் கோபிகை மதனன் கோபால கிருஷ்ணன் என்பவன் நானே. ஆகுரம் காத்தவன் ஆபத்தை தீர்த்தவன், ஆகுரம் காத்தவன் ஆபத்தை தீர்த்தவன், ஆண்டவன் அருளினை. மாதவா, நான் ஜனித்ததோ ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் கிருஷ்ணபட்சம் அப்படி என்று சொல்லக்கூடிய நேரத்திலே என் அம்மா கம்சன், அம்மானா தாய்மாமன், தாய்மாமன் கம்சன் ஏற்படுத்திய சிறையிலேயே வசுதேவருக்கும் தேவகி அம்மனுக்கும் எட்டாவது பிள்ளையாக ஜனனமானேன்.
பகவான். ஆ மாதம் நட்சத்திரம். ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ வசுதேவர். ஆ எட்டாவது பிள்ளையா பிறந்தீங்க.
எட்டாவது பிள்ளையா பிறந்தா தாய் மாமனுக்கு வந்த ஆபத்து அப்படின்னு
ஆ ஆமா. ஆ
வயோதிக முறையில் அவரடியே
ஆ
என்னை கொல்ல அநேகம் பேர்களை அனுப்பினார்கள்.
அநேக பேர்கள் வந்தார்கள்,
எல்லா அரக்கர்களையும் கொண்டு குவித்து, ஆனா அதுக்கு முன்பதாக
கொன்று விட்டீர்கள். ஆ ஆ
பேய் என்ற பூதை என்று அனுப்பினார்.
ஆமா.
பூதையுடைய நஞ்சு பாலை உறிந்து அவளுடைய உதிரத்தை உறிந்து அவளை மாய்க்க அன்று எனக்கு கிடைத்த பட்டமோ தேவகி சம்மம்.
ஆ அஞ்சு உருண்டு. ஆமா. ஆ தேவகி சம்மாரம்.
அப்படி இருக்கிற நேரத்துல
ஆ
பூமி பாரம் தீர்ப்பதற்காக நானும் என் தங்கை திரௌபதியும் இந்த புவனத்தில் ஜனனமானோம்.
ஆ ஆ ஆ ஆமா.
பஞ்ச பாண்டவர்களை நான் கவிகளாக பயன்படுத்தினேன்.
பயன்படுத்தி
துரியோதனாதி கூட்டத்தை அடித்தேன்.
ஆ
அப்படி இருக்கிற நேரத்துல எல்லா சண்டையும் முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆ முடிஞ்சது, ஆ ஆ ஆ அண்ணா பலராம சக்கரவர்த்தி யார் வரும்படி உத்தரவு.
இந்த நேரத்துல நீ வந்திருக்குன்னா ஏதோ விசேஷமா தான் வந்திருப்ப. அப்ப இருந்தாலும் என்னப்பா
ஆ வேணா வேணா வேணா.
யாருப்பா
அண்ணா பலராம சக்கரவர்த்தி
அண்ணா கூப்பிட்டா போவாதுக்கு முடியுமா?
பாருங்க.
ஏன்னா அண்ணா இருந்தா நம்முடைய எண்ணத்திற்கு தீங்கு வந்து விடும் அப்படின்னு காசிக்கு அனுப்பிச்சேன்.
ஆமா. ஆ ஆ
காசிக்கு போனால் இப்பதான் வந்திருக்கிறார்.
ஆ
என்னை பார்த்தா கோபப்படுவார், நல்லா தெரியும்.
ஆ ஆ
ஏன்பா கத்தி கிடக்குறீங்க? சரி, நான் போய் பார்க்கறேன்.
ஆ ஆ சரி.
அண்ணா இருக்கிறாரா?
அமர்ந்திருக்கிறார், வரும்படி ஆஜாபடி வாங்க.
அப்படியா? அண்ணாலே உன் தாலி தனையன் தானோ. அண்ணாலே உன் தாலினைக்கு தனையன் அண்ணே உன் தாலினைக்கு தனையன் வந்தானோ. அண்ணனே உங்க தாலினைக்கு தனையன் வந்தானோ. போற்றி போற்றி அந்த அண்ணா, போற்றி போற்றி உந்தன் புகழ் மலர் பாதம் போற்றி சாற்றினேன் பூமலரை சூடி சாதினேன் எனது அண்ணா.
அண்ணா,
தம்பி கண்ணா,
உமதிரு பொற்பாத கமலங்களுக்கு வசனம் அளிக்கிறேன் அண்ணா.
ஆசிராசி நடந்திருப்பாய், வாழி வளர்ந்திருப்பாய் என் தம்பியே, வையகத்தில் வாழ்ந்திருப்பாய் என் தம்பியே, வாழி வளர்ந்திருப்பாய் என் தம்பியே, என் தம்பியே, வாழி வளர்ந்திருப்பாய் என் தம்பியே, வையகத்தில் வாழ்ந்திருப்பாய் என் தம்பியே. நலமுடன் வாழ்வாய், நலமுடன் வாழ்வாய். தம்பி, சீரும் செல்வம் சிறப்புற்று இந்த ஆழீஸ்வரர் உலகே நல்லபடியா.
அண்ணா, உமது வாக்கே எனக்கு போதும் அண்ணா. அப்படி இருந்தால் என்றும் இல்லாமல் என்ற தினத்திலே என்னை அழைத்த காரணம் என்ன, அதற்கு உண்டான விஷயம் என்ன, நல்ல தெளிவாக சொல்லுங்கள் அண்ணா.
தம்பி கண்ணா, நான் இருப்பதோ வடமதுராபுரி, நீ இருப்பதோ துவாரகா.
ஆமாண்ணா,
நீ ஒரு நாட்டுக்காரன், நான் ஒரு நாட்டுக்காரன்.
எவனுக்கோ பயந்துக்கு நான் அங்க போயிட்டேன். இருந்தாலும் வட மதுராபுரம் தானே நானும்.
வடமதுராபுரி உண்மைதான்.
சைலன்ஸ். ஏமா?
இருந்தாலும் நம்மை நாடு சிறப்பாக இருக்கிறதா, அயல் நாடு சிறப்பாக இருக்கிறதா என்று
ஓஹோ, ஆடாடாடா, தேவாசாமி அண்ணன் சொல்றது புரியுதா?
ஆ
பத்தெட்டு பதினெட்டு நாள் யுத்தம் நடந்தது.
ஆமா.
அந்த யுத்த காலம் நடந்த பூமியெல்லாம் எப்படி இருக்குது, நாடுலாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்க வர்றார்.
ஆ ஆ ஆ
மறைமுகமா கேட்க வர்றார்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா நான் அறிவேன். புரியுதா? அதை பத்தி நம்ம சொன்னா ஏத்துவார், அவரே கேட்க. புரியுதா?
சரி, கேட்டா சொல்லு, சொல்லாதீங்க.
ஆ, இல்லைன்னா ஆ சரி.
தம்பி கண்ணா புறப்படலாமா?
எங்கண்ணா?
தேசத்தை பார்க்கணும்.
வளப்பங்களை நாட்டு வளப்பெல்லாம் பார்த்துட்டே வரலாம்.
ஏன்னா இந்த நேரம் கட்ட நேரத்துல அது மாட்டுன்னு கூச்சல் போட்டு கிடக்குது. நம்ம உள்ள போயிடலாம்னு நினைக்கிறேன்.
ஏய், நாட்டு வளப்பங்களை பார்த்து கொண்டே வரலாம் என்ற எண்ணம் எனக்கு.
வாங்க, அது எங்க
அப்படியா?
ஆமா
எங்க போகலாம், எப்படி பார்க்கலாம், நீயே சொல்லு, அதுக்கப்புறம் வரேன்.
தம்பி கண்ணா,
ஏன்னா நீ தலை, நான் வால், நீ இருக்கும்போது நான் அதனால போ.
உண்மைதான் தம்பி. தேசங்கள் பார்க்கவே ஆசையாயிருக்கிறது, கூட நடந்து வரவே
அது என்ன நாடு தெரியுமா?
என்ன நாடு தம்பி?
அதுவோ மச்ச தேசம்.
மத்த தேசம்.
மச்ச தேசத்தை ஆண்ட சராசந்தனை வதைத்த இடம். புரியுதா? அதான் தெரியுதா?
தம்பி அது தெரியுது தம்பி.
ஆ?
வாசங்கள் செய்து வாதனையாண்டாது வாழ்ந்துள்ள தசமீது தம்பி கண்ணா, திருவந்தி மலை கால்கரங்கள்லாம் சோறா இருக்கு.
அண்ணா, ஆமா
தேசம்லாம் பார்த்துட்டு வந்தோம் இல்லையா?
ஆமாண்ணா,
அதனால் காற்க கால்கரங்கள்லாம் சோர்வடைந்திருக்கு. அந்த மலையில என்ன வேணும்?
சோர்வடைஞ்சிருக்கிறது எனக்கும் தான்.
கண்ணா, கவனமே இல்லையப்பா. தம்பி நீ சொல்லை கேள, தம்பி நீ சொல்லை கேள, சனிவாரம் இழந்து போச்சு. சனிவாரம் கும்பலாக கூடினாமோ என்று நாம் வருவோம் தம்பி. தம்பி கண்ணா, மறந்து விட்டேன்.
அண்ணா.
சனிவாரம் பிறந்து விட்டால் நீராடணும்பா.
ஆமாண்ணா, புனித நீரால் ஜலமாட வேண்டும்.
ஆமா,
நான் அறிவேன். என்ன செய்யலாம்?
நீராட வேண்டும் என்றால் பரிசுத்தமான ஜலம் வேண்டும்.
ஆமா,
அந்த ஜலம் இருந்தால் தானே நீராட முடியும் தம்பி.
என்ன செய்யலாம்
கவனம் இல்லையா தம்பி கண்ணா?
சொல்லுண்ணா.
கருடன் இருக்கிறான் அல்லவா, செங்கருடன்.
அப்படி இல்ல, புனித நீர் எங்க இருக்குது?
காசி மாநகர் இருக்குதுப்பா.
உங்கதானே.
ஆமா.
என்ன?
ஏய்.